ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து தளி ரோட், தளி ரோட்டில் கிராண்ட் சினிமான்னு ஒரு மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் இருக்குது. அதுக்கு back side two kilometre travel பண்ணோம்னா லே அவுட்டில் வந்துருக்கூடிய பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸில் உங்களுக்கு இண்டிவிஜுவல் பிளாட் கிடைக்கும். என்னுடைய டைமென்ஷன் வந்து thousand two hundred square feet. தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் நான் தரேன். அண்ட் ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டோட்டலாக ஹோசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சிக்ஸ் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் ஆயிடலாம். இதுக்கு நியர்பையில் ஒரு ஒன் கிலோமீட்டரில் நெல்லூர் என்ஹெச் பாஸ் ஆகுது. ரயில்வே கூட நியர்பையில் இருக்குது. நல்லா டெவலப் ஆகிட்டுருக்கு, க்ரோத் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் நம்மக்கிட்ட ஃபோர் சைட்ஸ் வந்து சேலுக்கு வந்திருக்கு. ஃபோர் சைட்ஸில் east face, east north corner, west face, west north corner, இந்த மாதிரி ஃபோர் சைட்ஸ் இருக்குது. இதில் ஒரு சைட் சோல்ட் அவுட், இன்னும் த்ரீ சைட்ஸ் அவைலபிள் இருக்குது. இதனுடைய டைமென்ஷன் எல்லாமே thirty forty thousand two hundred square feet வரும். பட்ஜெட் வந்து twenty five lakhs total price. இதுலேருந்து நெகோஷியபிள் வேணாலும் பண்ணிக்கலாம். யாருக்காவது பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸில் ஒரு குட் ப்ராப்பர்ட்டி க்ரோத் ஆகிட்டு இருக்கக்கூடிய இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை சூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப இதுக்கு நியர்பையில் Nerur N H, Thali main road, industry area, rental போகிற மாதிரி ஹவுசஸ்லாம் இருக்குது. நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். Bye bye.